Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மருதாணி போட்டால் உங்கள் முடி வந்து கருக்கவே கருக்காதுன்னு யாராவது சொல்லியிருப்பாங்களா? அந்த மாதிரி சொன்னவங்க இந்த வீடியோ வந்து பிக்கப் பண்ணி போடுங்க. மருதாணியோட நான் இப்போ ஒரு பொருளை சேர்த்து தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த இதை நீங்கள் சேர்த்து மருதாணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு 2 மாதம் வரைக்கும் கூட உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்குங்க. தொடர்ந்து போட்டிங்க அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைம் இந்த hair dye வந்து போட்டால் போதும். அந்த அளவுக்கு ஒரு செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இது ஓவர் நைட்டெல்லாம் நீங்கள் வைக்க தேவையில்லை. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொருளை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி இந்த hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன பொருளெல்லாம் நம்ம போட்டு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த hair dye வந்து செய்கிறதுக்கு கண்டிப்பாக இரும்பு வடைச்சட்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரமாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இதில் முக்கியமாக சேர்த்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெங்காயத்தோல் இருக்கு இல்லையா, அந்த தோலை வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஈரப்பதம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஏன்னா மண்ணெல்லாம் அதிகமாக இருக்கும். முன்னாடியே வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி வந்து வெங்காயத்தோலை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சின்ன வெங்காயத்தோல் இருந்தால் இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தோல் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து வெங்காயத்தோல் எடுத்துக்கோங்க. இது கூட அடுத்ததாக இப்போ வெங்காயத்தோல் வந்து நல்லா தலையில் நல்லா ரத்த சர்க்குலேஷனை நல்லா கொடுக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியும் நல்லா வேகமாக வளரும், வெள்ளை முடியை வந்து வராமல் தடுக்கும். அதுக்கு அடுத்த பொருள் வந்து கறிவேப்பிலை. கறிவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை எப்போவுமே எந்த ஹேர் டைலையுமே சாப்பாட்லேயும் சரி, hair dye hair oil எல்லாத்துலேயுமே ஓகே தான். சேர்த்துற வரைக்கும் உங்கள் முடி வந்து எப்போவுமே நல்லா கரு கரு கருன்னு கண்ணங்கரையல்னு இருக்கும். அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது தான் இந்த கறிவேப்பிலை. இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது instant coffee powder. Coffee powder இல்லை அப்படின்னா நீங்கள் டீ தூள் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். இன்ஸ்டன்ட் இது நரசூஸ் காஃபி பவுடர் தான் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவு வரும் இது. நீங்கள் ஒரு 2 ஸ்பூனோ அல்லது ஒரு 1.5 டீஸ்பூனோ வந்து காஃபி பவுடர் கண்டிப்பாக அதில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டீ பவுட்ரு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஃபி வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து டீ தூளும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த ரெண்டும் மிக்ஸ் பண்ணுறப்ப நல்லா திக்னஸ் வந்து கிடைக்கும். முடியும் ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா கருப்பாக இருக்கும். அதுக்காக டீ தூள் ஒரு 1/2 டீஸ்பூனும் ஒரு 1.5 டீஸ்பூன் காஃபி பவுடரும் எடுத்திருக்கேன். இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லிக்காய் பவுடர், ஆம்லா பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆம்லா பவுடர் எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா வந்து பவுடரை உடச்சி விட்ருங்க.
இப்போது எல்லா பொருளும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். 1.5 அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போது நம்ம அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சுங்க. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லா பொருளும் சேர்த்து நல்லா மிக்சிங் ஆகிட்டோம். இந்த hair dye வந்து நீங்கள் லேசாக நினைக்க வேண்டாம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் நல்லா கருமையாக்கும். இது தொடர்ந்து வந்து நீங்கள் பண்ணிட்டு வர்றப்போ நல்லா நிரந்தரமாக உங்கள் முடியை வந்து கருப்பாக்குற தன்மை வந்து அதிகமாக இதில் இருக்குது. இப்போ இது பாருங்கள், இது ரெடி ஆகிறப்ப நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க. அந்த அளவுக்கு வந்து இது வந்து சூப்பராக ரெடி ஆகும். இந்த hair dye வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் உடனே பயன்படுத்திட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உடனே முடி வந்து நல்லா கருப்பாகும். இப்போ இது நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்து கொதி வருது. இதை அப்படியே நீங்கள் பெரட்டி விட்டீங்க அப்படின்னா நல்லா இப்போ அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிட்டு அந்த தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறப்ப அவ்வளோ ஒரு கெட்டியாக ரொம்ப சூப்பராக கலர் வந்து அப்படியே கரு கரு கருன்னு கண்ணங்கரையில்னு மாறி இருக்குங்க. இது கம்பல்சரி நீங்கள் ஒரு 5 நிமிஷம் டைம் நோட் பண்ணிவிட்டு இதை நல்லா சுண்டணும். இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கிளாஸ் வர வரைக்கும் இதை சுண்ட வைக்கணும். அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நீங்கள் ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இது கூட இன்னும் ஒரு பொருள், முக்கியமான ஒரு பொருள், உங்கள் முடி வந்து கருக்கவே கருக்காதுன்னு சொன்ன hair dye விட இந்த பொருளை கூட சேர்த்து நம்ம போடுறப்ப முடி வந்து நல்லா கண்ணங்கரையில்னு மாறிடும். இன்ஸ்டண்ட்டாக hair dye இது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தண்ணி பாருங்கள் என்ன கலரில் மாறிட்டு வருது பாருங்கள். எந்த ஒரு ரசாயனம் இல்லாத ஒரு சூப்பரான hair dye தான். இங்கே பார்த்தா எப்படி தெரியுது பார்த்தீங்களா? இதில் நம்ம இதுக்கு எதுவுமே நம்ம போடலை. அதில் நம்ம போட்டிருக்கிற அந்த நெல்லிக்காய் பவுடர், காஃபி, டீ தூள், அதுக்கப்புறம் அந்த கறிவேப்பிலை, வெங்காயத்தூள் எல்லாம் மிக்சிங் ஆகிறப்போ உங்களுக்கு வந்து அந்த டை சூப்பராக வந்து நல்லா அந்த மாதிரி கிடைக்கும். இதை நல்லா நீங்கள் இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம இது எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியும். இதை அப்படியே வேக விட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வருது. தண்ணி வந்து அப்படியே குறைஞ்சிட்டே வருது பாருங்கள். குறைய குறைய அது நல்லா வந்து திக்னஸ் மாறிட்டே வருது. பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா வந்து கருப்பாயிருச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டு நம்ம இந்த தண்ணியை நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
இன்னுமே நல்லா எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இன்னும் கூட கொஞ்சம் நம்ம கொதிக்க வைக்கலாம். ஏன்னா ஒரு அரை டம்ளர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஓகே தான். அது வரைக்கும் நம்ம வேக வச்சாதான் இதோட எசன்ஸ் எல்லாம் சுத்தமாக இறங்கும். நம்மளுக்கு நல்லா சுண்டிடணுங்க. அப்போ தான் நல்லா அந்த ஃபுல்லாக பொருட்களோட போட்ட எல்லா எசன்ஸும் ஃபுல்லாகவே நம்மளுக்கு அந்த தண்ணியில் கிடைக்கும். அப்போ தான் முடியும் நல்லா வந்து உடனே கருப்பாகும். நெல்லிக்காய் பவுட்ரு சாதாரணமாக நினைக்க வேண்டாம். தேங்காய் எண்ணெயில் நெல்லிக்காய் பவுட்ரை வந்து ரெடி பண்ணி நீங்கள் போட்டுட்டு வந்தாலே முடியெல்லாம் வந்து சூப்பராக வந்து ஒரே வாரத்தில் நிரந்தரமாக கருப்பாகும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம இந்த கறிவேப்பிலை இது கூட சேர்த்து போடுறப்ப சூப்பராகவே வந்து ரெடி ஆயிரும். இப்போ நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சுண்டிருச்சு. தண்ணி நல்லா சுண்டி ஓரளவுக்கு வந்து கலர் எல்லாமே மாறிடுச்சு. இந்த அளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நம்ம எடுக்கிறப்போ அந்த தலையெல்லாம் வந்து ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டு அந்த சாறை மட்டுமே நம்ம பாருங்கள், தலையெல்லாம் வந்து இந்த மாதிரி ஓரம் கட்டி விட்டுருங்க. சூப்பராக வந்து இந்த மாதிரி அந்த இலையில ஓரம் கட்டிட்டு அந்த சாறை மட்டுமே வடிகட்டிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இதை வேணுனாலும் நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி திரும்பவும் கொஞ்சம் நீங்கள் நல்லா வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா கருப்பு எப்படி விழுந்திருக்கு பாருங்கள். நல்லா கெட்டியாக வந்து ரெடி ஆயிடுச்சு. சும்மா அப்படியே லேசாக நினைக்காம இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கலர் இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு முடியல நீங்கள் ஃபுல்லாக அப்படி இல்லைனாலும் கையில் தொட்டுமே இதில் வந்து நீங்கள் அழகாக அப்ளை பண்ணலாம். இதில் வந்து நான் இப்போ ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதை நீங்கள் ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம்.
அதே இரும்பு கடாயை நீங்கள் அதில் இருக்கிற பொருள்களை மட்டும் எடுத்துருங்க. அந்த தலையெல்லாம் எடுத்துகிட்டு கழுவ வேண்டாம். இப்போ அதே இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த hair dye இதையே நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இதில் இப்போ கருக்கவே கருக்காது முடி அப்படின்னு சொல்கிறாங்க மருதாணி போட்டால். இப்போ நான் சொல்கிற மெத்தேடில் இந்த மருதாணி நீங்கள் போட்டிங்கன்னா இந்த வெங்காயத்தாளோடு சேர்த்து நம்ம செஞ்சுக்கிற இந்த டிக்கர்சன் வந்து முழு சதவீதம் உங்களுக்கு வந்து கருப்பாக்கி கொடுக்கும். 2 ஸ்பூன் எனக்கு அவரியில் வந்து சேராதுக்கான்னு சொல்கிறவங்க அவரியே வேண்டாம், வெறும் மருதாணியை வச்சு உங்கள் முடியை நல்லா கரு கருன்னு கருக்க வைக்க முடியும். அந்தளவுக்கு ஒரு செம்ம எஃபெக்ட்டு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த ஜூஸை நீங்கள் இந்த ஜூஸை வந்து நீங்கள் அப்படியே ஸ்ப்ரே பாட்டிலில் முடியல நீங்கள் அப்ளை பண்ணி 1 மணி நேரம் அப்படியே இருந்துட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு தண்ணியாக யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னா இது ரெண்டாவது ஆப்ஷன். இது வந்து நான் இந்த மாதிரி தான் பயன்படுத்துவேன். நான் பயன்படுத்துகிற முறையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி சுத்தமாக இருக்கக்கூடாது. இது நீங்கள் மருதாணி போட்டு கலந்த செகண்ட்லேயே உங்கள் முடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். நம்ம இதில் ஃபுல்லாகவே சேர்த்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சூடாக இருக்கையிலேயே மருதாணி இதில் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கலந்துருங்க. இது மருதாணி ஹேர் டையான்னு கேட்குற அளவுக்கு இது வந்து அந்த எஃபெக்ட்டுக்கு நல்லா கலர் கொடுக்கும் உங்களுக்கு. இண்டிகோ பவுட்ரு வந்து தேவையே இல்லை. நிறையா பேர் அதை சொல்லிகிட்டே இருக்கீங்க, அவரியில் எனக்கு சேர மாட்டேங்குதுக்கா, எனக்கு வந்து அது அரிப்புத்தன்மை கொடுக்குதுன்னு சொல்கிறீங்க. அவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். வாரத்தில் ஒரு 2 டைம் மட்டும் போடுங்க, வெள்ளை முடி மாறுற வரைக்கும். மாறிடுச்சு அப்படின்னா நீங்கள் மந்த்லி ஒரு டைம் வந்து போட்டாலே போதும். மாதம் கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாக இருக்கும். ஒரு துளி கூட அதை கட்டி இல்லாமல் நல்லா வந்து இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்தாச்சு. இதை நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வைக்க தேவையில்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் மட்டும் இது மூடி வச்சிங்கன்னா நல்லா வந்து அந்த போட்ட அந்த ஜூஸும் இந்த மருதாணியும் நல்லா வந்து செம்மையாக வந்து கலரு நல்லா மாறிக்கும். நல்லா வந்து கலந்து வச்சது நல்லா ஃபிக்ஸட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு ரொம்பலாம் வைக்க வேண்டியதில்லை. இது நீங்கள் நைட்டே வைக்க வேண்டியதில்லை, உடனேவே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இருந்தாலும் இது ஒரு மணி நேரமாவது மூடி வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா அதை ஜூஸ் ஃபுல்லாகவே நல்லா அந்த மருதாணியில் கலந்து உங்களுக்கு அப்ளை பண்ண செகண்டில் நல்லா வந்து கருப்பாகும். இங்கே பாருங்கள் இப்போவே எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
செம்மையாக இருக்குல்ல? இதை வந்து நீங்கள் அப்படியே தலையில் அப்ளை பண்ணி நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு 1 மணி நேரமாவது நல்லா ஊற வைங்க. தலையில் ஆயில் பசை இல்லாமல் தடவிட்டு ஊற வச்சுட்டு நார்மலாக தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த நாள் வேணால் நீங்கள் ஆயில் வச்சுக்கலாம். உடனே ஷாம்பு அந்த மாதிரிலாம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிற்காது, கண்டிப்பாக போயிடும். அதனால் வந்து எப்போவுமே hair dye வந்து போட்டிங்கன்னா அன்ன தண்ணிக்கு வந்து ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணிவிட்டு வெறும் தண்ணியில் அலசிட்டு மறுநாள் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆயில் போட்டுக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
முடி வந்து இப்படி தாங்க. முடி வந்து நம்ம ஆயில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆயில் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம போடுற அந்த hair dye வந்து நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் பாருங்கள், எனக்கு இந்த இடத்துல பாருங்கள் காமிக்கிறேன். இந்த இடத்துல இருக்குன்னா இந்த மாதிரி தொட்டுக்கிறீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த நரைமுடி மேலே கையில் வந்து கலர் பிடிக்கும். நான் சோப் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா அந்த போட்டுக்கிற பொருள் அந்த மாதிரி கரை வந்து செம்மையாக பிடிச்சிக்கும். இந்த முன்னாடி அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு அந்த நேரம் டிக் பண்ணி காமிக்கிறேன். போட்ட செகண்டில் இது இப்படியே நீங்கள் காய விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃபேன் காற்றுல விட்டிங்கன்னா நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலையே சீவிக்கலாம். சீவிட்டு போனாலும் வந்து டை அடிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா ஹேர் டையுமே ஒரே மாதிரி தான். இந்த மாதிரி வந்து விரலில் எடுக்கிறீங்க, கரெக்டாக அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இப்படி பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் இதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை டை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் இந்த டை வந்து இருக்கும். பாருங்கள், இப்போ இது 2 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த உதிரியோ திப்பு திப்போ எதுவுமே வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது 2 மணி நேரம் நீங்கள் இதை அப்ளை பண்ணாலும் ஒரு 2 மணி நேரம் வந்து கண்டிப்பாக ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணி வெறும் தண்ணியில் வந்து நீங்கள் அலசணும். அப்போ தான் வந்து இது உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். ஷாம்போ சீயக்காயோ வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கலர் வந்து போயிடும். அதனால் வந்து ஒரு 2 நாளுக்கு அடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு ஆயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அலசிக்கலாம் எப்பவும் போல். அதே மாதிரி கெமிக்கல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹெர்பல் டைக்கு வந்து நிற்காது, கண்டிப்பாக வந்து வெள்ளையாகத்தான் செய்யும். அதனால் வந்து சீயக்காத்தூள் முடிஞ்ச வரைக்கும் சீயக்காத்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா ஹெர்பல் ஷாம்பு சூஸ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணுன்னா வெள்ளை முடி இருக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்லாவே வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஆனால் 2 மணி நேரம் ஃபஸ்ட்டு டைம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அலசிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முடி இதே மாதிரி நல்லா கரு கருன்னு இருக்கும். 100% வந்து ஹெர்பல் hair dye use பண்ணி பாருங்கள். பாய்.